அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் என்ற பெயரில் இந்திய விவசாயிகளின் வாழ்வாதாரம் அடகு வைக்கப்படுவதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், அமெரிக்காவிலிருந்து மரபணு மாற்றப்பட்ட சோயா எண்ணெய் இறக்குமதியை அனுமதித்தால் விலை வீழ்ச்சியால் ஏற்படும் மற்றொரு அதிர்ச்சியை இந்திய விவசாயிகளால் எப்படி தாங்க முடியும் என வினவியுள்ளார். கூடுதல் தயாரிப்புகள் என்ற பெயரில் எதிர்காலத்தில் பருப்பு வகைகள் மற்றும் பிற பயிர்களையும் அமெரிக்க இறக்குமதிக்கு திறந்துவிட வேண்டும் என்பது அழுத்தத்தின் அறிகுறியா என கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த கதவு ஒரு முறை திறந்துவிட்டால் ஒவ்வொரு ஆண்டும் அது மேலும் மேலும் திறக்கப்படுவதை நாம் எப்படி தடுப்போம் என அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியுள்ள அவர், விவசாயிகளுக்கு இந்த விளக்கங்களை கண்டிப்பாக கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இது இன்றைய பிரச்சனை மட்டுமல்ல, எதிர்காலம் சார்ந்தது என்று தெரிவித்துள்ள அவர், இந்திய விவசாய துறையின் மீது மற்றொரு நாடு நீண்டகால பிடியை ஏற்படுத்த நாம் அனுமதிக்கிறோமா என வினவியுள்ளார்.